கதை கேட்க தயாராயிட்டிங்களா அரியால் ரெட்டி டு லிஸ்டன் டு அ ஸ்டோரி இன்றதுக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா ஷால் வி சிட் டூ டேஸ் பைபிள் ஒர்க்ஸ் அண்ட் அ ஸ்டோரி பல மாற்றங்கள் பல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கலாம் தேர் பி லாட் ஆஃப் சேஞ்சஸ் அண்ட் லாட் ஆஃப் இன்சிடென்ஸ் இன் ஆல் லைஃப் ஆனால் எல்லாமே கடவுளுடைய சித்தத்தின் படியும் நன்மைக்கும் நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் We ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் that இட் happens பை காட்ஸ் will அண்ட் for குட் ஒன்லி வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் லெட்டர் த பைபிள் செஸ் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் ரோமன்ஸ் எயிட் டுவெண்ட்டி எயிட் அண்ட் வி together திங்ஸ் ஒர்க் டுகெதர் ஃபார் குட் love God, லவ் காட் who are த கால்ட் அக்கார்டிங் டு ஹிஸ் பர்பஸ் பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குமா எவ்ரி திங் ஹேப்பன்ஸ் ஃபார் குட் ஃபார் காட்ஸ் சில்ட்ரன் ஒரு முறை ஒரு காட்டில் ஒரு சிங்கத்துக்கு வேட்டையாடும் போது அடிப்பட்டு அதோடைய சுண்டு விரல் துண்டாக போயிடுச்சு ஒன்ஸ் என் அ ஃபாரஸ்ட் அ லயன் வைல் ஹண்டிங் லாஸ்ட் இட்ஸ் லிட்டில் ஃபிங்கர் அதனால அந்த சிங்கத்தோட குகைக்கு வெளியே மிருகங்கள்லாம் இருந்து அதை துக்கம் இருந்தாங்க ஸோ த அனிமல்ஸ் ஆஃப் த ஃபாரஸ்ட் வ ஸ்டாண்டிங் அவுட் சைட் த டென் ஆஃப் த லயன் அண்ட் ஆஸ்கிங் ஹவு இட் வாஸ் சிங்கராணியும் ரொம்ப கவலையாகவே இருந்தாங்க லை வாஸ் வெரி வெரி சேட் அப்ப நின்றுட்டு இருந்த வரிசையில் எப்படியோ நடுவில் நுழைஞ்சு போன நரி சிங்க சிங்கத்திட்ட போய் என்ன சொல்லுச்சு தெரியுமா சம் ஃபாக்ஸ் வெண்ட் இன் தி அண்ட் பிட்வீன் த லைன்ட் இன் டுட் டு கிங் ராஜாவே ராஜாவே உங்களுக்கு ஏற்பட்ட இந்த காயம் நல்லதுக்கு தான் அப்படின்னு இட் செட் வாட் எவர் ஹேப்பன் டு யூ இஸ் குட் இந்த சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு ஒரு விடலை இழந்திருக்கேன் நீ நன்மைக்குன்னு சொல்கிறியா அப்படின்னு அதை தூக்கி சிறையில் போட்டுருச்சு த லைன் வாஸ் ஆங்கர்டு இட் சட் ஐ ஹவ் லாஸ்ட் ஒன் டூ அண்ட் யூ ஆர் சேங் தட் இட் இஸ் ஃபார் குட் ஸோ இட் இம்ப்ரூஸ் இன் த ஃபாக்ஸ் சிறையில் இருந்த நரிக்கு ஒரு வேளை தான் சைவ சாப்பாடு கொடுக்கப்பட்டுச்சு த ஃபாக்ஸ் வாஸ் கிவன் ஒன் டைம் மீல் தட் டூ வெஜிடேரியன் மீல் வாயை மூடிட்டு சும்மா இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தது இந்த நரி த ஃபாக்ஸ் வாஸ் திங்கிங் ஐ ஷுட் ஹவ் quiet குவாயிட் அதுக்கப்புறம் சுகமான பின்பு வெளியே போன சிங்கத்தால் பழையபடி நடக்க முடியல நொண்டி நொண்டி தான் நடந்து போச்சு த லயன் ஆஃப்டர் இட் ஸ்டார்ட் going கோயிங் அவுட் சைட் குட் நாட் வாக் ஸ்ட்ரெயிட் இட் வாஸ் லிம்பிங் அதனால் அதை எல்லோரும் நொண்டி ராஜா நொண்டிராஜான்னு பின்னாடி கேலி செய்ய ஆரம்பித்தாங்க ஸோ எவ்ரி ஒன் ஸ்டார்டட் த லாயன் சேங் அ கிரிப்பிள் கிங் எவ்ரி ஒன் ஸ்டார்டட் இட் ஆங்கர்ட் லயன் அண்ட் ஆல்சோ இதனால சிங்கராஜாவும் சிங்கராணியும் கோவப்பட்டாங்க குட்டி சிங்கத்துக்கு கூட ரொம்ப கோவம் வந்துச்சு இவன் லயன் கப்ஸ் வேர் ஆங்க்ரி ஆனால் என்ன செய்ய முடியும் எல்லாம் அமைதியாக இருந்தாங்க சிறையில் போட்டால் எல்லாரையும் தான் போடணுமே அப்படின்னு பட் வாட் தே குட் டூ தே ஜெட் குவாய்ட் பிகாஸ் இஃப் தே அரெஸ்ட் த பீப்புள் ஹூ ஆர் டீசிங் தன் தே ஹாவ் டு அரெஸ்ட் மெனி ஒரு நாள் ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து இந்த சிங்கம் அதை எளிமையாக பிடிச்சிடலாம் அப்படின்னு ஓடி போச்சு வேகமாக ஒன் டே த லயன் சா அ கோட் அண்ட் ஐ தாட் இட் கேன் கேட்ச் இட் ஈஸிலி அண்ட் ரன் ஆனால் அது ஒரு பொறி அப்படின்னு அதுக்கு தெரியாமல் அதில் மாட்டிக்கிடுச்சு பட் இட் டிட் நாட் நோ இட் வாஸ் அ ட்ராப் அண்ட் இட் வாஸ் காட்டினட் அது யார் வச்ச பொறினா அந்த நாட்டு ராஜாவுடைய சேவகர்கள் வச்சாங்க ஏன்னா அந்த இளவரசி விளையாடுறதுக்கு ஒரு சிங்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஹூ கெப் த ட்ராப் யுனோ த சோல்ஜர்ஸ் ஆஃப் த கிங் ஆஃப் தட் கண்ட்ரி பிகாஸ் த பிரின்சஸ் ஹேட் ஆஷ் ஃபார் அ லயன் டு பிளே வித் இந்த சிங்கத்தை பிடிச்சிட்டு போனால் இளவரசி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு இவங்க கூட்டிட்டு போனாங்க அந்த சிங்கத்தை கூண்டில் the திங்கிங் தட் த ப்ரின்ஸஸ் வில் பி வெரி ஹாப்பி இஃப் தே டேக் திஸ் லயன் it டு த பேலஸ் அங்கே அரண்மனையில் போய் அந்த சிங்கத்தை வெளியே விட்டா அந்த சிங்கம் நொண்டி நொண்டி நடந்துச்சு வென் லெட் அவுட் த லயன் த பேலஸ் it ஸ்டார்டட் லிம்பிங் அண்ட் வாக்கிங் அப்போ அங்கே இருந்தவங்க சொன்னாங்க இந்த சிங்கத்தை இளவரசி விரும்ப மாட்டாங்க அதனால் கொண்டு போய் அதை காட்டில் விட்டுருங்க அப்படின்னு ஸோ த பீப்புள் தேட் சைட் ஆர் பிரின்ஸஸ் வில் நாட் லைக் திஸ் லயன் ஸோ லீவ் இட் அகெய்ன் இன் த ஃபாரஸ்ட் அதனால் திரும்பியும் கொண்டு போய் அந்த சிங்கத்தை பிடிச்ச இடத்துலையே விட்டுட்டாங்க அந்த சேவகர்கள் ஸோ த சோல்ஜர்ஸ் டுக் த கிங் டு த ஃபாரஸ்ட் ஃப்ரம் வேர் தே காட் it அண்ட் லெஃப்ட் இட் தேர் அந்த சிங்கம் நேராக போய் அந்த நிறைய தான் விடுதலை பண்ணிச்சு த லாயன் வென் ஸ்ட்ரெயிட் அண்ட் இட் ரிலீஸ் த ஃபாக்ஸ் அப்போ சொல்லிச்சு நடந்தது நன்மைக்கு தான் அப்படின்னு இட்ஸ் அட் எவ்ரி திங் ஹேப்பன் ஃபார் குட் இதே விசுவாசம்தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு இருக்கணும் த சேம் பேட் சுட் பி இன் அஸ் இன் ஆர் லைஃப் அடுத்த கதையில் சந்திப்போம் லெட் அஸ் மீட் த நெக்ஸ்ட் ஸ்டோரி